ஆ ஹலோ குமார். ஆ என்ன குமார், எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு என்னன்னு தெரியுமா? வீட்டு வேலை செய்யறது இல்லை, வீட்டில இருந்து ஆஃபீஸ் வேலையை செய்யணும். ஆமாம், எப்போ ஃபோன் பண்ணாலும் உங்கள் ஒய்ஃபே ஃபோன் எடுத்துட்டு இதோ பாத்திரம் கழுவுறாரு, வீடு கூட்டிட்டு இருக்காரு, துணி துவைச்சிட்டு இருக்காரு, பாத்ரூம் கழுவிட்டு இருக்காரு, இதையே சொல்லிட்டு இருக்காங்க. நீயும் கூப்பிடுவேன்னு பார்த்தா கூப்பிடவே மாட்டேங்கிற. மணி நாலாச்சு, எப்போ ஃபோன் பண்ணுறது?
சார், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சார். நான் நீங்கள் வந்து பாத்ரூம் கழுவிட்டு இருக்கேன்னு சொல்லி மேடம் சொன்னாங்க. அதனால தான் நான் அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
ஆ, அப்படியாப்பா? ஆ சரிப்பா. ஆ சரி, வீட்டு வேலையும் பாரு, வீட்டில இருந்து ஆஃபீஸ் வேலையும் பாரு. ஆ ஓகேப்பா குமார், வைக்கிறேன். ஆ.
என்ன பேசி முடிச்சிட்டியா? வீடெல்லாம் எவ்வளவு குப்பையா இருக்கு பாரு, கூட்டுறே என்ன? போய் வீடு கூட்டிட்டு அப்படியே எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி எடுத்துட்டு வா.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி.